எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கு உரிய மந்திரங்கள் மற்றும் பரிகாரங்கள் அந்த வரிசையில் கடகராசிக்கு உரிய மந்திரத்தை பார்க்கலாம். கடகராசியில் பிறந்தவர்கள் பௌர்ணமி தோறும் அம்பாளுக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து விரதம் இருந்து பின்வரும் மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை பாராயணம் செய்து வந்தால் நல்ல பலன்கள் ஏற்படும். அந்த மந்திரம் என்ன அப்படின்னாக்க, ஓம் ஐம் க்ளீம் சோமாய நமக. இந்த மந்திரத்தை தினமும் இருபத்தி ஓரு முறை பாராயணம் செய்யணும். அதை தவிர பௌர்ணமி தோறும் லலிதா சஹஸ்ரநாம அர்ச்சனை பண்ணி அம்பாளுக்கு விரதம் இருக்கணும். இதை வாழ்நாள் முழுவதும் அவர்கள் கடைபிடித்து வந்தான்னா கடகராசியில் பிறந்தவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை வந்து நல்ல ஒரு சிறப்பானதாக அமையும். எந்த விதமான பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இருக்காது. இன்றைக்கி நம்ம இந்த கடகராசிக்கு உரிய மந்திரத்தை பார்த்தோம். அடுத்த பகுதியில் அடுத்தடுத்த ராசிகளை பார்க்கலாம். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.